Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ராகினி வந்து தமிழ் வீட்டுக்கு வராங்க. உன் குழந்தை ஏதாவது பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு தானே நீ அர்ஜுன் அடிச்ச, இப்போ அவர் கோமா ஸ்டேட்டுக்கு போயிட்டாரு, அந்த குழந்தை எப்படி நல்லபடியாக பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விடுறாங்க. சரஸ்வதி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. தமிழ் வந்து ஆறுதல் படுத்துறாரு. பரமுக்கு வந்து கனவு வருது. இந்த மாதிரி அர்ஜுன் வந்து முழிச்சு பரமு வந்து மாட்டி விடுற மாதிரி. பரமு வந்து அலறி அடிச்சுட்டு எந்திரிக்கிறாரு. ஜெயந்தி வந்து என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பரமு சமாளிச்சிடுறாரு. அர்ஜுன் கிட்ட வந்து மூமெண்ட்ஸ் தெரிய ஆரம்பிக்குது. ராகினியும் அவங்க ஃபேமிலியும் சந்தோஷப்படுறாங்க. அர்ஜுன் வந்து முழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பரமு வந்து நினைக்கிறாரு. அவன் முழிக்கிறதுக்குள்ள நம்ம எப்படியாவது அவனை காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் நமிஷியும் பேசுறாங்க. பரமு கிட்ட வந்து ஒரு பதட்டம் தெரிஞ்சுது. எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ வாக்குவாதம் வந்திருக்கு, அதனால பரமு வந்து அர்ஜுன் அடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு புது நம்பர்ல இருந்து அவன்கிட்ட கால் பண்ணி பேசினா அவன் ஒளறிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாரு. நமிஷி சொல்றாங்க, என்கிட்ட ரெண்டு சிம் இருக்கு, அதுல ஒரு நம்பர் அவனுக்கு தெரியாதுல்ல, அதுல இருந்து நம்ம வேணா கால் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ் வந்து எப்படி பேசணும்னு சொல்லிட்டு நமஷி கிட்ட சொல்றாரு. நமஷியும் கால் பண்றாரு. Thank you.